கோபுரம் வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன்.
ஆள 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 கோபுரம் வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடியிருக்கு உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காருங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலு நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காரு. ஆலையை விட்டு விலகி கொஞ்சம் வராம பண்புடனே உட்காருங்க உட்காருங்க.
அதை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
வந்தியலா இதுக்கு முன்னாடி வந்தியலா?
இதுக்கு முன்னாடி வந்து
வந்தியலா இதுக்கு முன்னாடி வந்தியலா? எங்களோட நாடக பக்கம் ஓடிதான் வந்தியலா? எங்களோட நாடக பக்கம் ஓடிதான் வந்தியலா? கோபல் வந்துட்டேன், ஆட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன். அருமை இல்ல பெருமை இல்ல ஆத்தமார்களே, கொஞ்சம் ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள அருமையுள்ள அண்ணமார்களே, கொஞ்சம் ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்க.
அருமை இல்ல பெருமை இல்ல ஆத்தமார்களே, கொஞ்சம் ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்க. ஆத்தா மார்களே,
மார்களே,
அம்மாச்சி மார்களே,
மார்களே,
மார்களே, சின்னப்பா மார்களே, அத்தாச்சி மார்களே, அருமை இல்ல பெருமை இல்ல ஆத்தவார்களே, கொஞ்சம் ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. சினிமா பார்க்கும் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, கிட்டத்தில் நாடகத்தை கேட்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது, வீட்டுக்கு நாடகத்தை கெடுக்க கூடாது.
சினிமா பார்க்கும் சினிமா பார்க்கும் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, கிட்டத்தில் நாடகத்தை கேட்கக்கூடாது. இன்றைக்கு பார்ப்பதெல்லாம் மாய வடிவமே.
மாய வடிவமே.
நல்லா இருக்கும் நாடு முன்னேறு, நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேறு.
நாடு முன்னேறு, நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேறு.
நல்லவங்க எல்லோரும் நம்ம முன்னாலே,
எல்லோரும் நம்ம முன்னாலே,
நல்லவங்க எல்லோரும் நம்ம முன்னாலே, வணக்கமுங்க நாடகத்தை தக்க முன்னாலே, வணக்கமுங்க நாடகத்தை கோவல் வந்துட்டு பாட வந்துட்டு. ஆனாலும் சோ
அது வள்ளி
அப்படின்னு பறவை விரட்டலாம்னு நம்ம ஊருக்கு 8:30க்கெல்லாம் வந்துட்டோம். நாடகம் நடிக்கிட்டு அப்புறம் எதுக்கு வருவோம்? 8:30க்கெல்லாம் வந்து நாங்களும் பார்த்தா எப்படியாவது ஒரு 9 மணிக்கு சாப்பிடலாம், 9:30க்கு சாப்பிடலாம், 9:45க்கு சாப்பிடலாம். நல்ல வேளை இன்னும் கொஞ்ச நேரம் சோறு வரல, கிளம்பி ஊருக்கு போயிருப்பேன். நான் நாடகத்துக்கு வர்றதே சோத்துக்காகத்தேன். நான் காலையில ஒரு தோசை தின்னு விட்டு ஒரு தண்டி உருவம் எப்படி நேரம்டா பட்னியா கிடக்கும். வர்ற வழியில வண்டியை நிப்பாட்டிங்க, ஒரு டீ சாப்பிடுங்கன்னா ஊர்ல சாப்பாடு ரெடியா இருக்குன்னு சொன்னீங்க. யார் ஏஜென்ட்னு எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல.
பசிக்குது பசிக்குதுன்னே வண்டியில வரும்போது
ராதா அண்ணே அனுப்பி விட்டாரு, அது மட்டும் தெரியும். யாருந்தப்பா அருமையான ஏஜென்டா, நீ பாட்டில் காசு கொடுக்காம இருந்துடாம காலையில உன்னை நம்பித்தான் லோன் காசு கட்ட வேண்டிய இருக்கு. நீ வீட்டுக்கு தாண்டா வேற என்ன குழு குழுவெல்லாம் எங்க இருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல.
குழு குழு காசு
டே ஆத்தி நான் வளர்த்த ஆத்தாக்கு அந்த குழு தலைவின்னு அவங்க என்னவோ இந்த ஊர்ல ஏரியாவுக்கு சேர்மன் மாதிரி போல குழு தலைவி. 5 பேருக்கு ஒரு ஆளு குழு தலைவி. அதுலயும் 150 ரூபா பேக் கொண்டு போடுறதா கீழ் சொத்து செருப்பு. அவங்க கூட பில்டப் பண்றேன். ஏய் குழு தலைவி காசை கட்டலே நல்ல மரியாதை இல்லாடி அப்படின்னு 5-6 குரூப் இருக்கு இதுக்குன்னு. அதுல இந்த லோன் வாங்குற ஒரு ஒரு பேர் இருக்கியா லோனுக்கு, ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லாண்டி என்ன நமஸ்தாவா குஸ்காங்கிறாங்க.
எல்லண்டி
ஒரு மனுஷனும் நமக்கு புரியல. இந்த லோன் வாங்குற அன்னைக்குன்னு பாரு, புருஷங்காரையில பொண்டாட்டிய செல்லம் சொல்லுவேன், வைரம் சொல்லுவேன். இந்த காசு வாங்குறதுக்கு முதல் நாள் ரெண்டாம் நாள் பார்த்தா அவங்கள பைக்கில் ஏத்துறாங்க, பொண்டாட்டிய பைக்கில் ஏத்துறாங்க, மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறாங்க.
ஆஹா
அவங்க சொல்ல அவங்க பண்றதுடா எல்லாம் வாங்கி கொடுத்து இப்படி நேக்கா கூட்டிட்டு போவாங்க. லோனு வாங்குவா, முதல் நாள் வாங்குவா, ரெண்டாம் நாள் பார்த்தா கறி எடுக்கிறவன், அவங்களுக்கு மனைவிக்கு சேலை எடுக்கிறவன், புருஷனுக்கு வேட்டி எடுக்கிறவன், அதில் எல்லாம் செலவு முடிஞ்சு முடிச்சவனா கடை நாளைக்கு கட்டுறேன்னு வச்சுக்க. இன்னைக்கு பொண்டாட்டிக்கு போய் கடுப்பாயிடுவேன் நம்மால். தனியை முடிச்ச முண்டை லோடு ஒன்று நான் வாங்க சொன்னேன்னா இன்னைக்கு என்ன கிழமை நான் கட்ட முடியாது, நீ கட்டு. புருஷன் பொண்டாட்டியை அடிச்சுட்டு கிடப்பேன். லோனு வாங்கையில ஒன்றும் தெரியாது, கட்டையில ரொம்ப நிறைய ஆள் போன் அடிச்சா போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க கேட்டாலே. இந்த லோனுனால எவ்வளவு பிரச்சனை உங்களுக்கெல்லாம் தெரியல, விவரம் தெரியாம லோன் வாங்குறீங்க. ஆத்தா நான் வளர்த்த ஆத்தாக்கா தாய்மார்களே, அதுக்கு ஒரு மனுஷன் வட்டிக்காவது காசு வாங்கிடலாம். லோன்ல நீங்க 50,000 காசு வாங்கினீங்கன்னா 60,000 திண்டமா வட்டி கட்டணும். அதுல விடி வெள்ளினா என்னன்னு தெரியுமா?
என்ன வடிவலினா
விடியுமுனே வந்துடுறாங்கடா வீட்டுக்கு. முண்டை போய் தாலி தூங்க வாயில தூங்க மாட்டாங்க, கேடுகாலம் முடிச்சவங்க. அவன் பாரு 4,000 7,000 வாங்குறாங்க காசு சம்பளம். அவங்க என்னவோ இது பண்ணி காசை கட்டுமா, காசு கட்டலன்னு வச்சுக்க, என்ன மயிருக்கு வாங்கின, என்ன ஒன்று இவன் போட்டு கொடுத்த மாதிரி.
விடிவெள்ளினா என்ன தெரியுமா? விடி முன்னே வீட்டுக்கு வந்துடுறேன். வீட்டுக்கு வந்து விளக்கு வச்சுறேன் ஐயா. விளக்கு வச்சு ஆஃப் பண்ணி காசை வாங்கிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுறேன். அப்படின்னா என்ன, நம்ம வீடு இதோட இருண்டு போயிடணுமா, அவங்க எல்லாம் வெளிச்சம் பிடிச்சி எரியணுமா? இதெல்லாம் விவரம் தெரியாம நீங்க வாங்குறீங்க. நான் வளர்த்த ஆத்தாக்கா நல்லா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அருமையான தெய்வத்தை வேண்டி இந்த கற்பன சுவாமி அண்ணே, கற்பசாமி தானே நோட்டீஸ் அடிச்சல இல்லையானே? இல்லையாண்ணா நான் யார்கிட்ட போய் கேட்கறது? இல்லையான்னு என்ன கேட்கிறாரு? நாடகம் வச்சேன்னு என்ன கேட்கிறாரு? இல்லை, எனக்கு அனுப்பிவிடலையா? அதனால நம்ம தெய்வத்துக்காக இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அன்னை ரொம்ப சிறப்பா ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க. உண்மையிலே நல்லா சிறப்பா அந்த கும்பாபிஷேகத்தை நல்லா நிறைய ஊருக்கு போயிருக்கோம். ஐயர்லாம் ரொம்ப வந்து ரொம்ப சிறப்பா ஏற்பாடு செஞ்சு ரொம்ப நாடகத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு கோவில் அந்த பழைய கோயிலை புதுப்பிச்சு புது கோயிலை கட்டிட்டார் அண்ணே. ஒரு ஆளு ரொம்ப சிறப்பா ஏற்பாடு செஞ்சு இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. ஏன்னா அஷ்டபந்தன கும்பாபிஷேகத்துக்காக இந்த நாடகத்தை வச்சிருக்காங்க. அதனால நாடகம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த ஐயன் அருளால எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும். இந்த சென்ட்ரிங் மேல அடிச்சாலும் இந்த உள்ளே ஏதாவது விரிப்பு இருக்கு, அவசியம் பெய்.
தெரியுமா? காலையில
நீங்க என்னதாயா சொல்றீங்க? மழை பெஞ்சா நம்மால் திட்ட மானத்தை, சனியை முடிச்ச மானம் நொசு நொசு நொசுன்னு மயில புடுங்கி விழுந்துகிட்டு இருக்கு.
எப்படி?
மழை பெய்யல சனியை முடிச்ச மானம் என்ன மயில புடுங்கணும் மானம்? மழையும் பெய்யல ஒன்றும் பெய்யலைங்கிறேன். இதே மனுஷன் பாரு நல்லா சம்பாரிச்சு கார் வாங்கி நம்ம கார்ல ஒண்ணு வச்சுக்க நம்மால் பேச ஆரம்பிப்பேன். நாடகத்தில் நல்ல காசு இல்லை, 4000 சம்பளம் இல்லை, கார்ல டெய்லி பேக்க தூக்கிட்டு போறேன் இல்லை, அப்படி டெய்லி பேக்க தூக்கிட்டு போறேன் இல்லை அப்படின்னு சொல்ல நம்மால் கார் வாங்கிட்டேன் அப்படின்னு. சரி நம்ம ஆளுங்க எப்படி பேசுவாருன்னு காரை விட்டுட்டு பைக்கில் ஒண்ணு வச்சுக்க நம்மால் பேச ஆரம்பிப்பேன். சரி கார் வாங்கினா டிவி கட்டலையும் காரை தூக்கிட்டு போயிட்டாங்க, இப்போ பைக்கில் ஓரம்னு சொல்லுவேன். பைக்கை விட்டுட்டு நடந்து ஓரம் வச்சுக்க, சரி ஊரு காசு தின்ன சுகர் கூட்டிடுச்சு. காலைல காலைல வாக்கிங் நடக்கிறேன் பாத்தியா, ஊரு காசு சும்மா அப்படின்னு சொல்ல, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், மனுஷன் எப்படி வாழ்றதுன்னே தெரியல. நம்ம நல்லா இருக்கணுங்கிற ஒரு பக்கம், ஒரு பக்கம் சொல்றேன் அடியோட போயிடணும்னு, நம்ம எங்கிட்ட வாழ்றதுன்னே தெரியல. ஆனா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து சந்தோஷமா இருக்கணும். இதே மாதிரி கும்பாசம் வைக்கணும், இதே மாதிரி ஊருக்கு ஊர் நாடகம் வைக்கணும். எண்ணெயை மட்டும் பப்பனுக்கு போடணும். மற்ற ஆள் போட்டு அவன் பொழைச்சிக்கிடுவான்ல, எண்ணெயை மட்டும்தான் போடணும். ஏன் என்ன இப்படி நல்ல எண்ணெய், இது மாதிரி நல்ல எண்ணெய் இருக்கனால தான் நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்கள் ஆசீர்வாதம், ரசிகர்கள் ஆசீர்வாதம், முதல்ல தாய்மார்கள் ஆசீர்வாதம் எல்லாம் முக்கியமா இருக்கணும் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணி இனியே தொடங்கணும். நம்ம எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல உள்ள தெய்வத்தை வணங்கினாத்தான் நினைச்ச காரியம் நிறைவேறும் என்பதை சொல்லி அந்த ஐயனை வணங்கி கலைப்பணியை தொடங்குவோம்.
18ஆம் படி கருப்பர்.
அப்ப கொஞ்சம் வாங்க மெதுவா ஐயா. குடும்பத்தோட மன்னன் வயலுக்கு வருவோம்,
நாம வருவோம்.
இந்த கூரைகள் எல்லாம் 18ஆம் படி கருப்பருப்பே சொல்வோம். இந்த கூரைகள் எல்லாம் 18ஆம் படி கருப்பருப்பே சொல்வோம். காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம்,
அதோடு கஷ்டப்பட்டு நடப்போம்.
கவலை வந்தா கருப்பனையே நினைப்போம். கவலை வந்தா 18ஆம் படி கற்பனையே நினைப்போம். குடும்பத்தோட குடும்பத்தோட வயல் வருவோம்.
குடும்பத்தோட வருவோம், நாம வருவோம். குறைகள் எல்லாம் ஐயா கிட்ட சொல்லுவோம். நம்ம குறைகள் எல்லாம் கருப்பரு கிட்ட சொல்லுவோம்.
குடும்பத்தோட குடும்பத்தோட மன்னன் வயல் வருவோம் வருவோம். குறைகள் எல்லாம் கற்பனைக்கே சொல்வோம். குறைகள் எல்லாம் கற்பனைக்கே சொல்வோம். காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம், காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம். கவலை வந்தா கற்பனையே நினைப்போம், கவலை வந்தா கற்பனையே நினைப்போம்.
குடும்பத்தோட கோயிலுக்கு வருவோம், நாம வருவோம். நம்ம குறைகள் எல்லாம் கருப்பருக்கிட்ட சொல்லுவோம்.
பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம். பிள்ளை வர அந்த பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம். செத்துக்கல செத்து நாம மணியும் கட்டுவோம். பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம். செத்துக்கல செத்து நாம மணியும் கட்டுவோம். அறிஞ்சவரு புரிஞ்சவரு ஐயா 18ஆம் படி கருப்பர் கையிலே,
18 படி ஐயா கருப்பரு கையில
அறிஞ்சவரு புரிஞ்சவரு கருப்பர் கையிலே. ஆனந்தமா அந்த மாடு கேட்டுக்கிறேன். ஆனந்தமா இருப்பதெல்லாம் கருப்பன் கையிலே. நாங்க ஆனந்தமா இருப்பதெல்லாம் கருப்பன் கையிலே. குடும்பத்தோட
குடும்பத்தோட கோயிலுக்கு வருவோம். நம்ம குறைகள் எல்லாம் கருப்பருக்கிட்ட சொல்லுவோம்.
வேட்டையாடி வார அறையா கருப்பன் தானையா, வேட்டையாடி வார அறையா கருப்பன் தானையா, வேதனைகளை தீர்ப்பதுமே கருப்பன் தானையா. வேட்டையாடி வார அறையா ஆத்தா வந்துருச்சா கிளம்பிட்டாரா, ஆத்தா கிளம்பிட்டாரா, கிழக்கு வாசல் ஆசை வச்சு கிளம்பிட்டாரா, கிளம்பிட்டாரா ஆத்தா. அந்த மாடு கேட்கிறேன்.
கிளம்பிட்டாளா கிழக்கு போக்க ஆசைக்கு கிளம்பிட்டாளா. அம்மா உனக்கு கை பிடித்தவளே முத்து ராசவளே ஓடி வாமா ஓடி வாமா தாயே ஒரு சொல்லு வாசையே
ஓடி வாமா ஓடி வாமா தாயே, எங்க ஊருக்கு ஓடி வாமா.
ஆத்தா கூப்பிட்டா கூப்பிட்டா ஓடி வருவாரா எங்க ஆளியாத்தா தீமோன்று ஆடி வருவாரா.
கூப்பிட்டா ஓடி வருவாடா, கூப்பிட்டு ஓடி வருவாடா.
ஆத்தா கூப்பிட்டா கூப்பிட்டா ஓடி வருவாரா ஆளியாத்தா தீமோன்று ஆடி வருவா. நம்ம ஊர்ல உள்ள தெய்வம் சக்தி வாய்ந்த தெய்வம் இந்த கருப்பண சாமி. சாமி பாட்டு படிச்சவன உடனே சாமி வந்துருச்சு. நம்ம இன்னும் சாமி பாட்டு படிக்கலாம், ஊருக்காரர் சந்தேகப்பட்டுறக்கூடாது. நோட்டீஸ்ல வள்ளி திருமணம் போட்டாங்க, இவங்க மகமாய் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லிடக்கூடாது. அதுவும் பத்தாம நேரத்தையும் காலத்தையும் அனுசரிக்கணும். முதல்ல அவங்க அவங்க நேரத்துக்கு அவங்க அவங்கள சரியா விட்டுறணும்.
ஆமா,
நம்மளே பேசிக்கிட்டோம்னா அவங்க கடுப்பாயிடுவாங்க. தம்பி பப்புனுக்கார தம்பி நீங்க நடிச்ச போதும் புலந்த போதும் உள்ள போங்கன்னு சொல்லுமுன்னே நம்ம உள்ள போயிட்டோம்னா அது மரியாதை.
மரியாதை.
அண்ணா நான் ஊருக்கு ஊரு அனுபவப்பட்டிருக்கேன்.
எப்படி?
அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரு போய் பள்ளத்தூர் பக்கத்துல கோமாளி வந்துட்டோம் தான் சொன்னேன்.
சரி.
ஒரு ஆளு கேட்கிறா வெட்டி புதி எப்படா வர அப்படின்னு.
ஐயோ,
சத்தியமா நடந்ததுங்க. அது நல்ல வார்த்தை, அது இங்கிலீஷ். என்ன சொல்றது? அதனால நாடகத்தை ரொம்ப சிறப்பாக நடத்தணும்னு சொல்லிக்கொண்டு மற்றும் என்ன கரத்திலும் பொன்னகரமாய் விளங்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் கண்டதேவி ஊராட்சி மன்னன் வயல் ஆக்கா சி திருநாவுக்கரசு அவர்கள் குடும்பத்தாருக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ 18ஆம் படி தேரடி கற்பன சுவாமி நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருகிறவர்கள். மங்களகரமான சோழ கருது.
ஏய் சோழகர்தா.
அட இல்லையா, நீங்க கவனிக்கிறீங்களா இல்லையான்னு பார்த்தேன். ஐயோ நான் நல்லா தான் படிச்சிருக்கேன், 3வது படிச்சிருக்கேன், 3 வருஷம் படிச்சேன். சோமக்கிருது வேணும் வையாசி, வையாசி இல்லையே மாசியோ, சோமக்கிருது வேணும் மாசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் மன்னன் வயல் கா சின்னத்தம்பி சொர்ணவல்லி குடும்பத்தார்கள் சார்பாக பிரார்த்தனை நாடகமாக இன்றைய தினம் புகழ்பெற்று அழுகிக் கொண்டு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சீரந்திருமாறி வரும். இதில் பங்கேற்கக்கூடிய நாடக நடிகர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, தெரிய வருவது கடமை. ஆகவே முத்தவனை முறையை கற்று சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு குட்டி வரும் நடிப்பு வேந்தன் அன்பு மாமா திண்டுக்கல்லை சேர்ந்த ஜி வி செங்குட்டுவன் அவர்கள் வரங்குமலையிலே வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எதிரிகள் உரையாடி குயில் ஓண்டு குயிலும் கோகிலவாணி அன்பு சேரி சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு வரும் மன்னாருடைய சேர்ந்து PRC Bhanupriya அவர்கள் வரங்கமலையிலே பள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். புராணங்களை கற்று நாடக உலகில் நிகழ்தானே என்று வெற்றி முரசு கொட்டி வரும் அன்பு தம்பி சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் லோட்டஸ் டிவி புகழ் அன்பு தம்பி அறந்தாங்கி அறாமல் வளர்த்தகாரை சேர்ந்து ஆர் ரஞ்சித் அவர்கள் இவரங்கமலையிலே நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஹார்மோனிய கலையரசு ஹார்மோனிய சக்கரவர்த்தி அன்போனாக சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் புதுக்கோட்டையைச் சேர்ந்து செல்வராஜ் அவர்கள் இவரங்கமலையிலே ஹார்மோனிய பின்பாட்டு இசைப்பார்கள்.
காற்றடித்தால் வீடாவான்.